ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உம்மை புகழ. ஆயினும் இயேசுவே உம் புகழ் பெரியதே. உம்மிடமிருந்து நான் பெற்ற வரங்கள் உரைக்க முடியுமோ? கண்மணி நீ எனக் காத்திட்ட பெருமை வருக இயலுமோ? அதை உரைக்க முடியுமோ? உந்தன் கருணை இயலுமோ?
ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உனை புகழ.
நாவு வேண்டும் ஆண்டவா உன்னை புகழ. ஆயினும் இயேசுவே உன் புகழ் பெரியதே.
ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே இரக்கமாயிரம். ஆண்டவரே இரக்கமாயிரம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆண்டவரே, என் வாய் உமது மீட்பை எடுத்துரைக்கும்.
ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். என் அடைக்கல பாறையாக நீர் இருந்தருளும். கோட்டை அரணாயிருந்து என்னை மீட்டருளும். ஏனெனில் நீர் எனக்கு கற்பாறையாகவும் அரணாகவும் இருக்கின்றீர். என் தலைவரே, நீரே என் நம்பிக்கை. ஆண்டவரே, இளமை முதல் நீரே என் நம்பிக்கை. பிறப்பிலிருந்து நான் உம்மை சார்ந்துள்ளேன். தாய் வயிற்றிலிருந்து நீர் என்னை பிரித்தெடுத்தீர். உம்மையே நான் எப்பொழுதும் புகழ்ந்து போற்றுவேன். என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் நீர் அருளும் மீட்பையும் எடுத்துரைக்கும். கடவுளே, என் இளமை முதல் எனக்கு கற்பித்து வந்தீர். இனிவரும் நாட்களிலும் உம் வியத்தகு செயல்களை அறிவிப்பேன்.
பரம தந்தைக்கு கீழ்ப்படுகின்ற எங்கள் அரசரை போற்ற பெறுக. அடிக்க கொண்டு போகப்படும் சாந்தமான செம்மறி போல நீர் சிலுவையில் அறையப்பட கொண்டு செல்லப்படுகிறீர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மகிமை. தம் சீடர்களுடன் பந்தியமர்ந்த இயேசு உள்ளம் கலங்கியவராய், உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று திட்டவட்டமாக கூறினார். யாரை பற்றி அவர் இப்படி கூறினார் என்று தெரியாமல் சீடர்கள் குழப்பமுற்று ஒருவரை ஒருவர் நோக்கினார்கள். இயேசுவின் சீடருள் ஒருவர் அவர் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்தார். அவர் மேல் இயேசு அன்பு கொண்டிருந்தார். சீமோன் பேதுரு அவருக்கு சைகை காட்டி, யாரை பற்றி கூறுகிறார் என கேள் என்றார். இயேசுவின் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்த அவர், ஆண்டவரே, அவன் யார் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் யாருக்கு அப்பத்துண்டை தோய்த்து கொடுக்கிறேனோ அவன்தான் என சொல்லி அப்பத்துண்டை தோய்த்து சீமோன் இஸ்காரியோத்தின் மகனாகிய யூதாசுக்கு கொடுத்தார். அவன் அப்பத்துண்டை பெற்றதும் சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான். இயேசு அவனிடம், நீ செய்யவிருப்பதை விரைவில் செய் என்றார். இயேசு ஏன் அவனிடம் இப்படி கூறினார் என்பதை பந்தியில் அமர்ந்திருந்தோர் யாரும் புரிந்து கொள்ளவில்லை. பணப்பை யூதாசிடம் இருந்ததால் திருவிழாவுக்கு தேவையானதை வாங்கவோ ஏழைகளுக்கு ஏதாவது கொடுக்கவோ இயேசு அவனிடம் கூறியிருக்கலாம் என்று சிலர் நினைத்து கொண்டனர். யூதாசு அப்பத்துண்டை பெற்றுக்கொண்டவுடன் வெளியே போனான். அது இரவு நேரம். அவன் வெளியே போன பின் இயேசு, இப்போது மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார், அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார், அதையும் உடனே செய்வார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனால் நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது. இதையே யூதர்களுக்கு சொன்னேன், இப்போது உங்களுக்கும் சொல்லுகிறேன் என்றார். சீமோன் பேதுரு இயேசுவிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் போகும் இடத்திற்கு என்னை பின்தொடர்ந்து வர இப்போது உன்னால் இயலாது, பின்னரே என்னை பின்தொடர்வாய் என்றார். பேதுரு அவரிடம், ஆண்டவரே, ஏன் இப்போது நான் உம்மை பின்தொடர இயலாது? உமக்காக என் உயிரையும் கொடுப்பேன் என்றார். இயேசு அவரை பார்த்து, எனக்காக உயிரையும் கொடுப்பாயோ? நீ மும்முறை என்னை மறுதலிக்கும் முன் சேவல் கூவாது என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார். கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். What are you going to do? Do it quickly.
நீ செய்யவிருப்பதை விரைவில் செய். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, புனித வாரத்தில் செவ்வாய்க்கிழமை இன்று Sin is a love of self to the point of despising God. கடவுளை ஒதுக்கி தன்னையே அன்பு செய்வதே பாவம். அதைத்தான் ஈகோ என்று சொல்லுகின்றோம். எட்ஜிங் காட் அவுட். கடவுளுக்கு இடமில்லை. தான், தாண்மை, தனது, இவைகள்தான் அங்கு நிறைந்திருப்பது. ஆணவம், அகந்தை, அகங்காரம், இருமாப்பு என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். இறைவனோ இறைவனை சார்ந்த பண்புகளோ நற்குணங்களோ எதற்கும் இடம் கிடையாது. யூதாஸை போன்று என்று இன்றைய வாசகங்கள் நமக்கு தருகிறது. Sorry. An arrogance with which we want to emancipate from God and be only ourselves, an arrogance which makes us believe we do not need the eternal love, an arrogance with which we wish to become the only masters of our own life. Benedict the 16th என்றார். செருக்கு, கடவுளை ஒதுக்குவது, தான் என்பது நிறைந்திருப்பது, தனக்கு நிலைவாழ்வு தேவையில்லை என்பது, தானே தன் வாழ்வின் தலைவன் என்பது. அழிவுக்கு இட்டு செல்லும். Pride goes before the fall என்று ஷேக்ஸ்பியர் சொல்கிறார். ஆக இன்று யூதாசிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, தனக்கு தெரிந்தவைகள்தான் சரி என்று பிடிவாதமாக இருத்தல். Prejudice and biased என்று ரெண்டு வார்த்தைகள் ஆங்கிலத்தில். அவைகளை விட்டு, என்னுடைய பிடிவாதத்தை விட்டு வேறு கருத்தும் இருக்கிறதோ, இருக்கக்கூடும், இருக்கலாம் என்ற ஒரு மனநிலை வேண்டும். 10 எழுதி உன் ஃப்ரெண்ட்ஸ்ட கேட்டு பாருங்க, என்ன எழுதியிருக்கேன், 10ன்னு சொல்லுவாங்க. அடுத்தது 11 எழுதுங்க, 11. அடுத்தது 12 எழுதுங்க, 12. அடுத்தது பி எழுதுங்க, என்ன சொல்லுவாங்க, 13. 10, அடுத்தது 11, அடுத்தது 12, அடுத்தது 13 தான் வரும். பயாஸ்ட் அண்ட் பிரிஜுடிஸ் என்பதற்கு நல்ல உதாரணம். இது இப்படி இப்படித்தான் இருக்கும், இல்லை, மாற்று கருத்தாக கூட இருக்கலாம். நற்கருணை பெட்டி இருக்கு இல்லையா, அது பூட்டுனா பூட்டுற மாதிரி பூட்டினா தான் திறக்கும், திறக்கிற மாதிரி செஞ்சாதான் பூட்டும். அந்த பூட்டை மாத்தி வச்சிருக்கிறாங்க. வழக்கமாக இருப்பதை போல் இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை, வேறு வகையாக கூட இருக்கலாம். அதுதான் ஒரு தெளிவை நமக்கு தரும்.
இயேசு காவியத்தில் செப்பத்தான் முடியாத தவற்றை கூட செய்வதற்கு துணிகின்ற மனித உள்ளம் தப்புதான் என்கின்ற ஒளியினூடே தள்ளாத இருள் கொண்ட உள்ளம் அன்றோ. அந்த தவற்றை சொல்லக்கூட முடியாத அளவுக்கு யூதாஸ் செய்தான். அவரோடையே வாழ்ந்து அவரை காட்டி கொடுத்தான் 30 வெள்ளிக்காசுக்காக. செப்பத்தான் முடியாத தவற்றை கூட செய்வதற்கு துணிகின்ற மனித உள்ளம் தப்புதான் என்கின்ற ஒளியினூடே தள்ளாத இருள் கொண்ட உள்ளம் அன்றோ. தப்பு என்று தெரிந்தும் செய்வது மிக மிக கடினமானது, மிகவும் கண்டிக்கத்தக்கது. We would like to convert when we would get tired of this world, or rather when the world would get tired of us. நான் மனம் மாற விரும்புவது ஒன்று, இந்த உலகத்தில் நாம் சோர்ந்து போகும் பொழுது, அல்லது இவ்வுலகம் நம்மால் சோர்ந்து போகும் பொழுது. டயர்ட், களைத்து போச்சு, போதும், இந்த உலகம் போதும், இந்த வாழ்வு போதும். என்னுடைய விரக்தியின் உச்சம்தான் தற்கொலை. ஆனால் மறுபடியும் துணிவு பெற்று களைப்பை அகற்றி புத்துணர்வை பெற முடியும், பெற வேண்டும். அதற்குத்தான் தினம் தினம் காலையில் நாம் நற்கருணை ஆராதனை மேற்கொள்கிறோம். வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் சந்திக்கின்ற சவால்கள், பிரச்சனைகள், மனிதர்கள், வேதனைகள், சோதனைகள், கஷ்டங்கள், இவைகளை எல்லாம் தாங்கி அந்த நாள் களைத்து போய் சோர்ந்து போய் உறங்குகிறோம். சில பேருக்கு தூக்கம் கூட நல்லா வராது, அவ்வளவு கவலைகள், பிரச்சனைகள். சில பேர் சொல்லுவாங்க, வந்து ஃபாதர்கிட்ட சொல்லுவாங்க, ஃபாதர் ராத்திரி தூங்கவே முடியல, கெட்ட கெட்ட கனவா வருது, யாரோ வந்து என் நெஞ்சு மேல நின்று மிதிக்கிற மாதிரி ஒரு கனவு காண்கிறேன், அப்படியே மூச்செல்லாம் முட்டுது, தொண்டை அடைக்குது, என்னன்னு தெரியல, தூக்கம் வரல. என்ன காரணம் தெரியுமா? கொஞ்சம் விசாரிச்சு பார்த்தா அவர்களுக்கு நிறைய கடன்கள் இருக்கும். கடன்கள் பாரமாக அவர்களை அழுத்துகின்றன. யாரும் வரல, உன்னுடைய பிரச்சனைகள், உன்னுடைய கடன் சுமை, அல்லது வேறு கவலைகளாக கூட இருக்கலாம். ஆகவே இந்த கவலைகளை மறந்து தூங்குவதற்கு இறைவன் அருள் தருவார். இவைகளை எல்லாம் சந்திப்பதற்கு வேண்டிய தெம்பை இறைவன் தருகிறார். அதுதான் காலையில் நாம் ஆராதனையிலே அந்த உத்வேகத்தை பெறுகிறோம்.
காலையில் எழுந்ததும் என்ன ஜெபம் சொல்லுகிறீர்கள்? ஒன்றை வழிவகுத்துக் கொள்ளுங்கள். பிதாசுதன் என்று சிலுவை அடையாளம் போடுவதோ, அல்லது இயேசுவின் திருதயத்திற்கு ஒப்பு கொடுத்தல் ஜெபத்தை சொல்வதோ, அல்லது காலை ஜெபமாக நீங்கள் என்ன சொல்லுகிறீர்களோ, எது வேண்டுமானாலும் சரி, அதை தொடர்ந்து ஜெபியுங்கள். அது இன்னும் அர்த்தமுள்ளதாக இருந்தால் உங்களுக்கு ஒரு புது தெம்பை அந்த நாள் தரும். என்னுடைய ஜெபம், Lord, nothing is going to happen that you and I can't handle together. Lord, nothing is going to happen that you and I can't handle together. இறைவா, நீயும் நானும் சேர்ந்து இந்த நாளில் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எதுவும் இருக்க போவதில்லை. இறைவன் நம்மோடு இருக்கிறார். எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த காலையில் கொடுக்கின்ற அந்த வைட்டமின் சத்து, உடலுக்கு வைட்டமின் சத்து. ஒரு காஃபி குடிச்சோம்னா, டீ குடிச்சோம்னா தெம்பு, உற்சாகம் பெறுகிறோம். அதுபோன்று மனதுக்கு உற்சாகத்தை தருவது இப்படிப்பட்ட ஜெபங்கள், ஆராதனை, திருப்பலி, நம்மையே ஒப்பு கொடுத்தல். The difference between the good thief and the bad thief was that one repented, the other did not. நல்ல கள்ளனுக்கும் தீய கள்ளனுக்கும் உள்ள வித்தியாசம், ஒருவன் வருந்தினான், இன்னொருவன் வருந்தவில்லை. வருந்தியவன் ஆண்டவரிடம் மன்னிப்பு பெற்றான், விண்ணகத்தை சுதந்திரித்துக் கொண்டான். கடைசி நேரத்திலையும் இயேசுவின் இதயத்தை திருடிவிட்டான் கள்ளன். ஆகவே நல்ல கள்ளன். ஆனால் அந்த தீய கள்ளன், கெட்ட கள்ளன், அவனும் கெட்டு போனா அவன் கடைசி வரைக்கும் அவன் வாழ்வும் திருந்தவில்லை. மரம் எந்த பக்கம் சாய்ந்திருக்கிறதோ அந்த பக்கம்தான் விழும். மாற்றி விழ வேண்டுமா? முயற்சிகள் வேண்டும். ஆகவே நீ யாரை சார்ந்திருக்கிறாய்? கடவுளை சார்ந்திருக்கிறாயா? உன்னையே சார்ந்திருக்கிறாயா? In the spiritual life, we should have no will to be or become or obtain anything for ourselves. எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று ஒரு பட்டியல் இடுவது அல்ல. பலசர கடைக்கு போறோம், பட்டியலை போட்டுக் கொண்டு போகிறோம், இது வேண்டும் அது வேண்டும் என்று வரிசையாக. அப்படி ஆண்டவரிடம் வரிசையாக நம்முடைய தேவைகளை குறித்து வைத்துக் கொண்டு இவைகளுக்காக அல்ல, இறைவா உம்முடைய விருப்பம், உம்முடைய சித்தம், இவைகள் நிறைவேற வேண்டும் என்று நம்மையே முழுமையாக அர்ப்பணித்தல் வேண்டும். ஆன்மீக வாழ்விலே நமக்கென்று எந்த ஆசைப்படவோ அபகரித்தலோ எதுவும் இருக்கக்கூடாது. Johann Tauler. Judas' presence in the liturgical text this week is a reminder to check our agendas. இந்த வார திருவழிபாட்டு கால அட்டவணையிலே யூதாஸ் பெயர் இடம்பெறுவது நம்முடைய வாழ்வின் சித்தாந்தத்தை நினைவு கூறுவதற்கே. பாவி மனம் திரும்ப வேண்டும் என்றுதான் இறைவன் விரும்புகிறாரே.
இறைவனுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கிறோமா என்பதை உணர்வோம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Give me, Lord, a steadfast heart that no unworthy thought can drag downwards, or unconquered heart that no unworthy purpose may tempt aside. Bestow upon me also, O Lord my God, understanding to know you, diligence to seek you, wisdom to find you, and faithfulness that I may finally embrace you. Through Jesus Christ our Lord. Thomas Aquinas உடைய அருமையான ஜெபம். ஆண்டவரே, தீய சிந்தையால் விழத்தாட்டப்படாத திடமான மனதையும் தீய திட்டங்கள் வெற்றி கொள்ளா மேலான இதயத்தையும் எனக்கு தாரும். உம்மை அறியும் தெளிவையும் உம்மை தேடும் வாஞ்சையையும் உம்மை காணும் ஞானத்தையும் இறுதியில் உம்மை அடைவேன் என்ற விசுவாசத்தையும் என்மேல் பொழிந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
நெஞ்சமென்னும் ஆலயத்தில் வர வேண்டும் இறைவா, உன்னை தஞ்சமென தேடுமெனில் வர வேண்டும் இறைவா. என்னகம் எழுந்து இருள் உடைத்து பின்னகம் சேர்க்க வர வேண்டும். மன்னக இன்ப நினைவளித்து, மன்னக இன்ப நினைவளித்து உன்னதம் காண வர வேண்டும். நெஞ்சமெனும் ஆலயத்தில் வர வேண்டும் இறைவா, உன்னை தஞ்சமென தேடுமெனில் வர வேண்டும் இறைவா.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.